ஏண்டா இப்படி கோச்சிட்டு போய் பட்டாளத்துல சேர்ந்துட்டியே, எங்களெல்லாம் மறந்துட்டு உன்னால எப்படிடா இத்தனை நாள் இருக்க முடிஞ்சது?
ஏன்க்கா பச்சை பிள்ளையாட்டம் அழுவுற? அதான் வந்துட்டேனே, உட்காரு, அழுவாத உட்காரு. உங்களுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு,
இது காமாட்சிக்கு நல்லா இருக்காக்கா?
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ஏன்க்கா நம்ம காமாட்சியா
ம் ஆ
இப்படி வளர்ந்துட்டா?
ஆமாப்பா, நீ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல? ஏன் நீ கூட தான் ஆளே மாறி போயிருக்க.
இந்தாங்க மாமா காஃபி.
ஆ காப்பி, நம்ம வீட்டு காபி சாப்பிட்டு எத்தனை மாசம் ஆச்சு. ஆஹா, இந்தாக்கா
என்னப்பா அது?
பணம்க்கா. இது இல்லைன்னு தானே அன்னைக்கு நீ குறப்பட்ட. இத பெருசா நினைச்சுதானே அன்னைக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன அந்த ஊரை விட்டே விரட்டிட்டீங்க. இப்போ திருப்தியா? உன் குறை தீர்ந்து போச்சா?
தம்பி போதும்டா, இன்னும் பேசி என்ன கொன்னுடாத. என்னென்னமோ நடந்து போச்சு, என் தலையெழுத்து எப்படி? அதுக்குத்தான் சொல்லாம கொள்ளாம பட்டாளத்துல சேர்ந்து என்ன பழி வாங்கிட்டியே, போதாது. டேய் டேய், என்னைக்கு எனக்கு நீ தாண்டா பெருசு, நீதான் பெருசு.
சரி சரி, கண்ணை தொடச்சுக்க. இந்தா பணத்தை வச்சுக்க. இந்த பாரு, மறந்தே போயிட்டேன். அக்கா, காமாட்சிக்கு மூணு பவுன்ல செயின் பண்ணிருக்கேன், அவகிட்ட கொடுத்துரு.
நீயே கொடுப்பா.
இந்தா காமாட்சி. அக்கா, என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, தாலி. என் கல்யாணத்துக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். அக்கா, ஒரு மாசம் லீவ்ல வந்திருக்கேன். அதால அதால லீவ் முடிஞ்சு போறதுக்குள்ள.
புரியுதுப்பா புரியுது. அவ உனக்காக தானே காத்துட்டு இருக்கிறா.
ஏ ராமகிருஷ்ணா, என்னடா திகைச்சு போய் நிக்கிற?
அண்ணே நீங்களா? எப்ப வந்தீங்க?
காலையில தான்டா வந்த. எப்படி இருக்க? என்னடா தலையாட்டுற, பேச மாட்டியா?
அது இல்லண்ணே, நீங்க வந்த சந்தோஷத்துல எனக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. அப்ப பார்த்ததுக்கு இப்ப ரொம்ப மாறிட்டீங்கண்ணே.
டேய், அதே வேலுச்சாமி தான்டா. உங்களெல்லாம் எப்போ பாப்பேன்னு துடிச்சிட்டு இருந்தேன்டா. இப்போதான்டா லீவ் கிடைச்சது. லெட்டர் கூட போட முடியல, அதான் அவசரமா ஓடியாந்தேன். சரி சரி, உனக்கு பேனா செட் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
அவசரத்துல கிளம்பி வந்துட்டேன்னா அதான் எதுவும் வாங்கிட்டு வர முடியல. எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டி போட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா என் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்துட்றேன். என்ன?
என்னடா அப்படி பாக்குற? அடுத்த வாரம் எனக்கும் காமாட்சிக்கும் நிச்சயதார்த்தம். இந்த மாசம் கடைசியில கல்யாணம். மாப்பிள்ளை வீட்டு சார்பா எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கிற. என்ன தெரிஞ்சுதா? என்னடா திடீர்னு கல்யாணம்னு சொல்றேன்னு பாக்குறியா? வேற வழி இல்லடா, ஒரு மாசம் தான் லீவு கிடைச்சது. அதான் காரியத்தை சட்டு புட்டுன்னு முடிக்கிறேன். நாளையில இருந்து நீ என் கூட தான் இருக்கணும். கல்யாண வேலைலாம் உன் பொறுப்பு தான். என்ன
அண்ணே வந்து
என்னடா வந்து போய் இதெல்லாம் என்கிட்ட சொல்லாத. கல்யாண வேலை நிறைய இருக்கு, நான் வரட்டுமா? டேய் சோமு, இங்க வாடா.
வணக்கண்ணே.
வத்தி பட்டி இருக்கா?
இருக்கண்ணே.
இத குடுறா. ஏய், அக்கா அக்கா யாராவது வராங்களான்னு பாத்துக்க.
என்னண்ணே மிலிட்டரிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, இன்னும் அக்காவுக்கு பேசிட்டு இருக்கீங்களே?
டேய், டெல்லிக்கு ராஜாவா இருந்தாலும் பள்ளிக்கு புள்ளதானடா. ஏண்டா வருஷம் வருஷம் ஒண்ணு போட்டுக்கிட்டு இருப்ப, இந்த வருஷம் எப்படி பலனு?
போங்கண்ணே, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான். போன மாசம் தான் நம்ம கடைசி பைய பிறந்தான்.
அச்சா அச்சா பகுத் அச்சா.
என்னண்ணே சொன்னீங்க?
ஹிந்தி அதெல்லாம் உனக்கு புரியாது, அங்கெல்லாம் அப்படிதான் பேசுவோம். மேல அந்த கிராமம் தப்பிச்சிச்சு, இல்லைன்னா தெரு தெருவா உன் குழந்தைங்களா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
போங்கண்ணே.
மச்சான் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இதோ வரேன் பிள்ளை, நான் வரேண்ணே.
யோ, எப்படியா இருக்க?
ஆய் சிட்டு, நல்லா இருக்கியா?
இஸ்கு, நான் நல்லாதான்யா இருக்கேன். நீ எப்பயா பட்டாளத்துல இருந்து வந்த?
நேத்து தான் வந்தேன்.
ஆமா, நீ ஏன் இப்படி கருத்தி அழைச்சு போயிட்ட? சாப்பாடு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தினமும் கோதுமை சாப்பாடு, ட்ரைனிங், இது அதுன்னு. ஆமா, நீயும் தான் இழைச்சு போயிருக்க.
இஸ்கு, எல்லாம் நீ இல்லாத ஏக்கம் தாயா.
அடி கழுத, நீ மாறவே இல்ல.
இந்த சிட்டி என்னைக்கு மாற மாட்டாயா?
ஏன் புள்ள, கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ம், நாலு குழந்தை கூட இருக்குதே.
என்னது, ஒரு வருஷத்துக்குள்ள நாலு குழந்தைங்களா?
பின்ன என்ன கேள்வியா இது? இத கேட்கதான் பட்டாளத்துல இருந்து வந்தியா?
ஏன் புள்ள கோச்சுக்கிற? நான் கேட்டது தப்பா?
ஏன்யா எத்தனை தடவை கடுதாசி போட்ட, என்னை பத்தி ஒரு வார்த்தையாவது கேட்டு எழுதுனியா? என்ன முழுசா மறந்துட்டல்ல? நான் என்ன உன் சாதிசனமா? ஏதோ கொட்டாங்குச்சி வாத்தியம் வித்து பழைக்கிறவ தானே.
சேச்சே, அப்படிலாம் சொல்லாத. எழுதாதது என் தப்பு தான். அதுக்காக கோச்சுக்கிட்டு என் கல்யாணத்துக்கு வராம இருந்துராத.
என்னது கல்யாணமா?
ஆமா, இந்த மாசம் கடைசியில வச்சிருக்கோம், நாளைக்கு நிச்சயம் பண்றோம்.
பொண்ணு உள்ளூரா வெளியூரா?
அக்கா பொண்ணுதான், காமாட்சி தெரியாது. நீ கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடணும். வரட்டுமா புள்ள?
சிட்டு, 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 நான் கூப்பிடுறது உன் காதுல விழலையா?
எனக்கு இன்னும் காது செவிடாகல.
ஏன் இப்படி ஒரு மாதிரியா பேசுற?
நான் எப்போதும் போலதான் பேசுறேன். மத்தவங்கள போல அடிக்கடி நிறத்தை மாத்திக்க எனக்கு தெரியாது.
என் கஷ்டத்தை உன்கிட்ட சொல்லி மனசை தேத்திக்கலாம்னு ஓடி வந்தா நீயும் என்னை இப்படி வேதனைப்படுத்துறியே.
உனக்கு என்னம்மா கஷ்டம்? இன்னைக்கு ஒருத்தரை காதலிப்ப, நாளைக்கு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்ப. இப்படி மனசை மாத்திக்கிறவங்களுக்கு கஷ்டத்தை மாத்திக்கவா தெரியாது?
சிட்டு, நீ நினைக்கிறது தப்பு.
எது தப்பு? உனக்கும் மாமனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. நான் நினைக்கிறது தப்பா?
நீ என்ன புரிஞ்சுக்கிட்டதுதான் தப்பு. நிச்சயதார்த்தம் வேணா நடக்கலாம், ஆனா கல்யாணம் என் மனசு போலதான் நடக்கும்.
ஏய் நில்லடி, என்ன செய்ய போற? சொல்லிட்டு போ.
உன்கிட்ட சொல்லாமலா? நீ தானே எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்க போற.
என்ன இது பொம்பளை மாதிரி உட்கார்ந்து இருக்க? நீ தானே மாப்பிள, முறுக்கா உட்காரு.
சுமாரா.
நிகழும் துந்துபி வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை அன்று சுபமுகூர்த்த வேளையில் அணைக்கரைப்பட்டி ஸ்ரீ தங்கவேல் அவர்களின் ஸ்ரீமந்த புத்திரியான சௌபாக்கியவதி காமாட்சியை கன்னிவாடி ராமசாமி அவர்களின் குமாரர் சிரஞ்சீவி வேலுசாமி அவர்களுக்கு பாணிகிரகணம் செய்து கொடுப்பதாய் பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது. பெண் வீட்டின் சார்பாக அணைக்கரைப்பட்டி காசிநாதன் புதல்வரும் பஞ்சாயத்து தலைவருமான பக்கிரிசாமி ஆகிய நான் மேற்கண்ட சரத்துப்படி நடத்திட ஒப்புக்கொள்கிறேன். இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
மாப்பிளைய விட்டு நிச்சயார்த்த பத்திரிகை படிக்க சொல்லுங்க.
படிக்க சொல்றேன்.
என் சார்பா என் தம்பி ராமகிருஷ்ணன் படிப்பான். வாப்பா. வாடானா.
என்னப்பா தயங்குற? நீ தானே மாப்பிள்ளை விட்டாளு. இந்தாப்பா ராமகிருஷ்ணா, இந்தா இதை படிச்சுடு.
ம்
நிகழும் துந்துபி வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை அன்று சுபமுகூர்த்த வேளையில் அணைக்கரைப்பட்டி ஸ்ரீ தங்கவேலு அவர்களின் ஸ்ரீமந்த புத்திரியான சௌபாகியவதி
காமாட்சியை
காமாட்சி கன்னிவாடி ராமசாமி அவர்களின் குமாரர் சிரஞ்சீவி வேலுசாமிக்கு.
மேலபடி.
பாணி கிரகணம் செய்து கொள்வதாக பெரியோர்கள் முன் நிச்சயிக்கப்படுகிறது. அணைக்கரைப்பட்டி போஸ்ட்மேன் ராமகிருஷ்ணன் ஆகிய நான் மாப்பிள்ளை வீட்டு சார்பாக மேற்கண்ட ஷரத்தின்படி நடத்திட ஒப்புக்கொள்கிறேன்.
ராமகிருஷ்ணா, அப்படியே ஒரு கையெழுத்தை போட்டுடு.
பெரியம்மா, உங்க கையினால எடுத்து கொடுங்க. ராமகிருஷ்ணா, நீ தானே இந்த புடவை கொடுக்கணும், அதான சம்பிரதாயம்.
புடவை கொண்டு போய் பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க.
பார்வையால நூறு பேச்சு, வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு. பார்வையால நூறு பேச்சு, வார்த்தை இங்கு மூர்ச்சையாச்சு. போதும் போதும் காமதேவனே, மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே. நேத்து வர நினைக்கலையே ஆசவத முளைக்கலையே.
அவளுக்கு புடவை பிடிச்சிருக்கா? என்ன சொன்னா?
ரொம்ப பிடிச்சிருக்கான், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கான்.
டேய், ரொம்ப நேரம் ஆச்சா, ஒரு தம் அடிச்சிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் சமாளி. என்ன
என்ன வேலுச்சாமி?
ஒண்ணு இல்லையே, தான் வந்துட்டேன்.
ஏன் நடக்குதா?
எல்லாம் நல்லபடியா நடக்குது. நான் நினைச்சதை சாதிச்சுட்டேன். அதோட நீ வந்திருக்க பாரு, அதுவே எனக்கு பெரிய வெற்றி தான்.
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுற? அன்னைக்கு நான் அப்படி செய்யாம இருந்திருந்தா இன்னைக்கு நீ இப்படி முன்னுக்கு வந்திருப்பியா? நான் செஞ்சது உனக்கு நன்மையாதான் முடிஞ்சது.
வாரே வா, நீ பேசுறதுக்கு கேட்கணுமா? நீ நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. என்னை எதிர்த்து ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. ஏன்னா அது எங்க அப்பா ராசி. கேவலம் ஒரு பொட்டச்சுக்கிட்டையா தோப்ப.
தம்பி, என்ன நீ தப்பா நினைக்கிற. உங்க அக்கா எனக்கு பழைய சிநேகிதி. அவளுக்கு நான் நன்மை நினைச்சேனே, அது தப்பா? உன்னை நான் விரோதமா நினைச்சிருந்தா இப்ப இங்க வந்திருப்பேனா? அத கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா.
சரி சரி, உள்ளார போய் உட்காருங்க. பெரிய ஆளுப்பா.